Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழோட கிளாஸ் ஃபார்ட்டி டூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்துட்டு பார்ட் ஏ கம்ப்ளீட் பண்ணி பார்ட் பி ஸ்டார்ட் பண்ணி திருக்குறள் வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த திருக்குறளோட பார்ட் செவன் வீடியோ தான் இது. ஸோ மொத்தம் இருபத்தி அஞ்சு அதிகாரங்கள் நீங்கள் வந்து பார்க்கணும். ஸோ மொத்தம் உங்களுக்கு திருக்குறள் வந்து இருபத்தி ஆறு பார்ட் வீடியோஸ் வந்து வரும். ஏன்னா அதிகாரங்களோட சேர்த்து நம்ம திருக்குறள்னா என்ன, திருவள்ளுவர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து படிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து அதிகாரங்களோட ஆறாவது அதிகாரம் பற்றி நம்ம டீட்டெயில்டாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட்ல, அதாவது திருக்குறளோட பார்ட் ஒன் வீடியோவில் திருக்குறள்னா என்ன, அதோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பற்றி கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு பார்ட் டூலேருந்து ஒவ்வொரு அதிகாரமாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எந்த அதிகாரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அடக்கமுடைமை. ஸோ அடக்கமுடைமை அப்படின்றது எத்தனாவது அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாவது அதிகாரம். அது வந்து அறத்து பாலில் வர்றது, இயல் வந்து இல்லறவியல். ஸோ இந்த எத்தனை பால் இருக்கு, எத்தனை இயல் இருக்குன்றதெல்லாம் பார்ட் ஒன் வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அடக்கமுடைமையோட ஃபர்ஸ்ட் குறள், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும். ஸோ இதோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடக்கம் வந்து ஒருவனை வந்து பிற்காலத்துல வந்து தேவர் உலகத்திற்கே வந்து கொண்டு சேர்க்கும். அதுவே அடங்காம வாழ்றவங்க வந்துட்டு இருளான இடத்துக்கு தான் வந்துட்டு போவாங்க அப்படின்றது தான் இந்த குறள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து காக்கா பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதினினும் கிள்ளை உயிருக்கு. ஸோ இந்த குறளோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடக்கத்தை வந்து நம்ம ஒரு செல்வமா வந்து எண்ணி அதை வந்து காக்கணும். ஏன்னா அது வந்து எல்லா செல்வத்தை காட்டிலும் பெரிய செல்வமா வந்து இந்த அடக்கம் உடைமை தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது குறள், செறிவறிந்து சீர்மை பயிக்கும் அறிவறிந்து ஆட்சியின் அடங்க பெறின். ஸோ இந்த குறளோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான காரியங்களை நம்ம அறிஞ்சு அந்த அறிஞ்சு அந்த நல் வழியில வந்து நடக்கிறவங்களா வந்து காணப்படணும். அப்படி நடக்கும்போது அந்த அடக்கமே வந்து நல்லோர்களால நம்ம அறியப்பட்டு அது வந்து நமக்கு நன்மையும் மேன்மையும் தரக்கூடியதா வந்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து நான்காவது குறள், நிலையின் திரியது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. ஸோ எந்த நிலையில இருந்தாலும் மாறுபடாம அடங்கி வாழ்வர்களா இருக்கும் போது அந்த உயர்வு வந்து மலையோட உயர்வை விட பெரியதா வந்து காணப்படும் அப்படின்னு வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது குறள், எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வார்க்கே செல்வம் தகைத்து. ஸோ இந்த குறள்ல சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி அடக்கமா பணி உடையவர்களா வாழ்றது வந்து எல்லாருக்குமே வந்து நல்லதை தரக்கூடியதா வந்து காணப்படும். ஆல்ரெடி வந்து செல்வத்துல நிறைந்து இருக்கிறவங்க வந்து இந்த பண்போட இருந்தாங்கன்னா அதை வந்து அவங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு பெரிய செல்வமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு.
ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு ரெண்டு விதமான சயின்ஸ் மெட்டீரியலும் ஜாக்ரஃபிக்கு ஒரு புக்கும் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வால்யூமில் ஃபிசிக்ஸ் வரைக்கும் கவர் ஆகும், ரெண்டாவது சயின்ஸ் வால்யூமில் கெமிஸ்ட்ரியும் பயாலஜியும் கவர் ஆகும், அண்ட் இதில் வந்துட்டு ஜாக்ரஃபி வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ எல்லாமே வந்துட்டு topic wise content, book back question, previous year question paper, do you knows எல்லாமே வந்துட்டு இந்த புக்கில் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இந்த புக் இருந்தாலே உங்களால் இந்த சப்ஜெக்டில் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்கேன். நம்ம வெப்சைட்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், அமேசான்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஸ்டின் பேங்க்கும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதுவும் டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு அந்த டாபிக் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கும், பின்னாடி ஆன்சர் கீ இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்குற ஒரு நோட்டாகவும் யூஸ் பண்ணலாம், மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் பேங்க்காகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்துட்டு நீங்கள் நம்ம சேனல்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம் அண்ட் அமேசான்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்து ஆறாவது குறள், ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எலும்பையும் ஏமா புடைத்து. ஆமை வந்து என்ன பண்ணும்னா அதுக்கு ஆபத்து வரும்போது அதோட உறுப்புகள்ல வந்து என்ன பண்ணும், அந்த ஓட்டுக்குள்ள வந்து அடக்கி கொள்ளும். அதே மாதிரி நம்ம ஐம்பொறிகளையும் அடக்கி ஆளும் போது அது நம்மளோட வாழ்க்கையில வந்து காலமெல்லாம் அது ஒரு காவலா வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து ஏழாவது குறள், யாகாவா ராயினும் நாக்காக்க காவாக்கால் சோஹாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம லைஃப்ல எதை காக்குறோமோ இல்லையோ நம்மளோட நாவை வந்து கட்டாயம் வந்து காக்க வேண்டும். காக்க தவறும் போது என்ன ஆகும்னா, தவறான சொற்கள்ல வந்து நம்ம சொல்றனால குற்றத்துல வந்து மாட்டி துன்பப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது குறள், ஒன்றானும் தீஞ்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாக தாகி விடும். ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீய சொற்களோட பொருள்னால பிறருக்கு வர துன்பம் வந்து சிறிதா இருந்தாலும் அப்படி குறை இருக்கிறவங்களிடத்துல இருக்கிற எல்லா விதமான அறமான செயல்களும் வந்து நன்மையை தராம தீமையை வந்து கொடுக்குற மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். ஸோ தீய சொற்கள் வந்து நம்மள வாயிலிருந்து பிறவாம அதை வந்து அடக்கி ஆள்றவர்களா வந்துட்டு நம்ம காணப்படணும். அடுத்து ஒன்பதாவது குறள், தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடு. ஸோ இந்த குறளுக்கு ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே அர்த்தம் தெரியும். ஸோ ஒரு தீயினால நம்ம வந்து ஒரு புண்ணு வந்து நமக்கு பட்டுச்சுன்னா அந்த ரணம் வந்து என்ன ஆகும்னா உள்ள இருந்தே அந்த ரணம் வந்து ஹாரிட்டே வரும். ஆனா ஒரு சொல்லுனால நம்மளோட வாயிலிருந்து பேசுற அந்த வார்த்தை வந்து ஒருத்தவங்களை வந்து காயப்படுத்துச்சுன்னா அந்த வடு வந்து மாறாம அவங்களோட இருதயத்துல வந்து இருந்துட்டே இருக்கும். அதுதான் வந்து நாவினால் சுட்ட வடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து பத்தாவது குறள், கதங்காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி கற்று அப்புறம் வந்து மனதில் இருக்க கோவத்தெல்லாம் பிறக்காம காத்து அடக்கமா வாழ்றவங்களோட அந்த ஆற்றல் வந்து சரியான நேரத்துல வந்து அறம் வந்து அவங்க வழியே வந்து அவங்கள காத்து கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ எல்லாமே வந்து இதுல பாத்தீங்கன்னா நாவை வந்து அடக்கணும், வலிகளை வந்து அடக்கணும். ஸோ எல்லாமே எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அடக்கம் உள்ளவர்களா காணப்படணும் அப்படின்றது தான் இந்த பத்து குறள்லையும் சொல்லியிருக்கு. ஸோ அடுத்த வீடியோல நம்ம ஒழுக்கம் உடைமை அதிகாரம் பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen. And அது மட்டும் இல்லாமல் mail I D and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.